குறிச்சியில் அரவான் திருவிழா கோலாகலம். கோவை குறிச்சி பகுதியில் அமைந்துள்ள அரவான் கோவில் திருவிழாவை முன்னிட்டு பதினெட்டு சமுதாய மக்கள் ஒன்றிணைந்து திருவிழாவை கோலாகலமாக கொண்டாடினர். கோவை குறிச்சி பகுதியில் சுமார் முன்னூறு வருட பாரம்பரியமிக்க அரவான் திருவிழா நடத்தி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வருடம் ஜாதி மத பேதமின்றி குறிச்சியில் உள்ள அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து அரவான் திருவிழாவை சீரும் செம்மையாக நடத்தினர். விழாவில் சுமார் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அரவான் அருளை பெற்றனர். இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பங்கேற்று இரண்டு லட்சம் ரூபாயை அரவான் கோவிலுக்கு நன்கொடையாக வழங்கினார். உடன் மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், மாநகர மாவட்ட செயலாளர் துரை, முன்னாள் எம்பி நாகராஜன், மாநில செயலாளர் மாணவர் பிரிவு ராஜீவ்காந்தி, மேற்கு பகுதி செயலாளர் செந்தில்குமார், குறிச்சி தெற்கு பகுதி செயலாளர் கார்த்திகேயன், தொண்ணூத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கே பி குணசேகரன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.